Bengaluru Bulls and Gujarat Giants பெருசா பாயிண்ட்ஸ் டேபிள்ல நம்ம பார்க்கும்போது ஒரு நிறைய ஆப்டிமிசம் இல்லைனாலும் Gautham, pride to play for தானா?
நிச்சயமா.
குஜராத்தா பெங்களூரா 40 நிமிஷங்கள் முடிவு செய்ய போகுது. டாஸ் குஜராத் பக்கம். அதன் காரணமாக பெங்களூரு புல்ஸ் முதல்ல ரெய்டுக்கு வராங்க. பர்தீப் நர்வால் கேப்டன் உள்ள வராரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் சன் ஆஃப் கவமணி. ஆஹா, பேரை சொல்லி முடிக்கல, ஆளை காலி பண்ணிருக்காங்க. டிஎன்ஆர் வணக்கம் அண்ட் welcome.
Gautham முதல் ரயிலே மாட்டிருக்காரு பர்தீப் நர்வால். ஏன் கோபுர ராம்ஹேர் சந்தோஷம் படணும்.
டிஎன்ஆர் நம்ம 6வது சீசன்ல வந்து அவங்க வின் பண்ணாங்கன்னு சொல்றோம். பட் 6வது சீசன்ல வின் பண்ணும்போது பிசி ரமேஷ் அங்க உள்ள இருந்தார். அவர் வந்து அசிஸ்டன்ட் கோச்னு சொல்ல முடியாது, அவரும் சேர்ந்து கோச்சா தான் இருந்தாப்ல. இந்த முறை ஒரு நல்ல ட்ரை அங்க பெங்களூரு டிஃபென்ஸ் தாங்க சாலிடா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. அதுல நம்பலாம், அது மேலதான் பெட் பண்ணணும், அதுதான் பண்ணிருக்காங்க.
சிறப்பான டேக்கிளுங்க. பர்தீக் லெஃப்ட் கவரா இருந்தவர்.
பல மாற்றங்கள், செம்ம ஜம்ப் அஜிங்கியா பவார் கிட்ட இருந்து. ஆனால் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி டிஃபென்ஸ் எங்க கிட்ட இருக்கு, நாங்களும் சீப் எடுத்து சீவுவோம் அப்படின்றாங்க குஜராத். அந்த சீசனே வந்து பிசி ரமேஷ் அவர்கள் அடுத்த சீசன்ல வந்து பெங்காலுக்கு போனாரு. 7வது சீசன் அவர் டிராஃபி அடிச்சாரு. அப்ப நீங்க எந்த பக்கம் சொல்லுவீங்க?
அது மட்டும் இல்ல, புனேரி பல்டனோட போன சீசன் டிராஃபி.
அப்புறம் இங்க பாருங்க சார், அதாவது டிஃபென்ஸ் தாங்க ரெண்டு பக்கமும். பெங்களூரு ரைட்ல பாயிண்ட் எடுக்கல, டாக்கல்கள்ல தான் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை கலக்கி இருக்காரு அவங்க சைட்ல இருந்து பர்தீக்கு.
புவர் ஃபார்ம்ல இருக்காரு. குஜராத் ஜெயிக்கணும்னா அவர் குமானுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும்னா நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கணும் பர்தீக் தஹியா.
நம்ம ஆக்ஷன்ல கூட பார்த்தோம், சுலபமாக சொல்றது கொஞ்சம் வருத்தம் தான், பட் சுலபமா பர்தீப்பை டாக்கிள் பண்ணிருக்காங்கன்றதான் இங்க உண்மை. நம்ம ஆக்ஷன்ல உட்கார்ந்துருந்தோம் டிஎன்ஆர், ரொம்ப நேரம் வந்து அவங்க நல்ல பிளேஸ வாங்காம விட்டது ஒரு சிக்கல்.
எக்ஸாக்ட்லி.
டூவாடை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இப்ப இருந்து டூவாடை தான் ஓட ஆரம்பிப்பாங்க. செம்ம ரிலீஸ், ஆனால் வெளில போறதுக்கான வாய்ப்பை விட மாட்டேன்றாங்க. பேசிட்டு இருக்கோம் யார பத்தி? சௌரப் நதல் பத்தி. அவர் தான் கடைசியில அந்த டேக்கில முடிச்சு வச்சிருக்காருங்க.
தொடங்கி வச்சது லெஃப்ட் கார்னர், முடிச்சு வச்சது ரைட் கார்னர்.
அஜிங்கியா பவார் தலைவன் டூவாடைல பாயிண்ட் எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் லேதுமா
அவருடைய அக்கிலீஸ் ஹீல் தொடையில இருக்குங்க.
அதையும் நான் தான் எழுதுறாங்க. என்னங்க நியாயம் இது? அங்க பாருங்க, சரியான ஒரு கிக்கு பர்தீக் தையா.
ஆஹா, நிதின் ராவல் காலி.
பாயிண்ட் இருக்கா? பாயிண்ட் இருக்குன்னு தான் கிளைம் பண்ணிட்டு வராரு. சோம்பேறி அங்க நடைய கட்டுறதை பாக்குறோம்.
அடுத்த ரைடு பர்தீப் போவாரா?
அவர் தான் உள்ள வர்றாரு. இப்ப அவர் தான் போயாகணும். ஏன்னா இருக்கிறது 4 பேரு. கண்டிப்பாங்க 122 ரைட்ஸுக்கு போயிருக்கார். 47% ஸ்ட்ரைக் ரேட் இருக்கு. அடே கப்பா. ஆனால் எவ்வளவு இருந்தாலும் தம்பி நீ இங்கதான் உட்காரணும்னு சொல்லிட்டு ஜெய் பகவான் அந்த மடிச்சு உட்கார வச்சாருங்க ஆளை. ஏதாவது அடிபட்டு இருக்கா?
Official timeout.
ஜம்ப் பண்ணி அழகா வந்தாரு. அந்த லைன் ஜம்ப்ல பாக்குறீங்க,
அந்த கை என்னங்க, எந்த ஆங்கிள் எதுவும் பெரிய சிக்கலா இருக்கக்கூடாது. கொஞ்சம் திரும்பிச்சு, பட் வேற பிரச்சனை இருக்கக்கூடாது நாங்க நினைக்கிறோம். மீண்டும் பர்தீப் நர்வால். இன்னும் அந்த முதல் பாயிண்ட் வரல. மேட்ச்ல வந்து 10 நிமிஷம் ஆயாச்சு. ஆஹா, சொன்னே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துருச்சே.
Raider safe, bonus plus 1 point,
very குட்மா.
அந்த ரைட்ல பாயிண்ட் எடுக்கலன்னா சப்ஸ்டிடியூட் பண்ணிருப்பாரு Randhir.
Bengaluru Bulls, jersey number 2 out.
அது தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓ, bonus +1, rare bonus point. Bonus போட்டதுக்கு அப்புறம் தாங்க புடிச்சாரு.
அந்த ஒரு வேகம், அதுக்கப்புறம் நபிபக்ஷன் தொட்டதன் காரணமா அந்த 1+1 போயிருக்கு.
போனா போதுங்க, இப்ப ரேரா தாங்க போடுவாரு. இங்க குமான் காலி.
இன்னொருத்தரும் சேர்ந்து போயிருக்காரா?
Raider out.
ஏன்னா நிதின் ராவலும் சேர்ந்து போன மாதிரி ஒரு யோசனை. அவரை புடிச்சு தள்ளும் போது கால் மட்டுமே மேட்டு மேல இருந்த மாதிரி ஒரு நினைப்பு.
1 point each.
கேட்கறாங்களான்னு பார்க்கணும்.
குமான் கொஞ்சம் கான்பிடன்ஸ் அதிகமா இருந்தது. ஓஹோ, லாபிக்குள்ள கால் வச்சுட்டாரு நினைக்கிறேன்.
நபிபக்ஷ் போன தடவை பாயிண்ட் கொடுத்தாரு. இந்த தடவை பாருங்க, காலை வைக்க வரல அந்த காலு. நபிபக்ஷ் கீழே நிக்கிறாப்ல. ஆனா போனஸ் போட்டாரு. ஆனா ஆளை மடக்கிட்டாங்க.
Raider out. Bonus point, Bengaluru Bulls, 1 point, Gujarat Giants.
இது பரவாயில்லைங்க, போனஸ் எடுக்காம Out ஆகிறதுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு அவுட் ஆகிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். எப்படி அழகா போட்டாருன்னு பாத்தீங்க. எப்படியோங்க அவர் அமுக்கிட்டாங்க, ஈஸியா அமுக்கிட்டாங்க. போனஸ் போட்டதுனாலேயே டேக்கிள் ஈஸியாயிடுச்சு. நம்ம சொன்ன நேரம் வந்திருக்குது. ஆனா நிதின் ராவல் இல்லையே களத்துல.
சௌரப் நந்தல் இருக்காருங்க, அவரும் கூட காப்பாத்த வாய்ப்பு இருக்கு. எப்பா ஏதாவது செய்யுங்கப்பா. 28 சூப்பர் டாக்கிள், யூபிஎஸ் 22 வந்துருச்சே. அடடடடே. 2 பாயிண்ட். இரும்பு புடியா உட்கார வைக்கலாம்.
Raider out. Super tackle, 2 point, Bengaluru Bulls.
இதுதான் அந்த டீமோட பெரிய நம்பிக்கை. இததான் அவங்க போக்கஸ் பண்ணணும். டூவா டைக்கு ரெய்டை மட்டும் ஆடிக்கிட்டு சூப்பர் டேக்கிள்ல வச்சு செய்யணும். கடைசி ரெய்டு இந்த ஒரு ஹாஃப் ஓடது. 13-15 நிக்கிறாங்க. ஜெயபகவான் ஒரு நம்பிக்கையோட உள்ள வராரு. 2 பாயிண்ட் லீட்ல வச்சிருக்காங்க இப்போதைக்கு பெங்களூர் புல்ஸ். அவங்க எடுத்த அந்த சூப்பர் டேக்கிள் உதவி செய்து அவசரப்படாம போனஸ் கொடுக்காம டேக்கிள் செய்யறதுக்கு முயற்சி செஞ்சு பாயிண்ட்டை விடாம குஜராத் பாயிண்ட் எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். ஆனால் எம்டியா முடிச்சுக்குவோம், ஏன் தொந்தரவு?
Half time, change the court.
மக்களே, ஆஃப் டயத்துல பெங்களூரு புல்ஸ் 2 புள்ளிகள் அதிகமா வச்சிருக்கிறாங்க. ரந்தீர் சிங் செராவத் முகத்துல கொஞ்சம் ஒரு நம்பிக்கை ஒளி தெரியுது. பர்தீப் கூட எவ்வளவு வேகமா நடக்கிறாரு பாருங்களேன்.
இன்னொரு 20 நிமிஷம் பாக்கி இருக்கு இந்த ஒரு போட்டியில.
எந்த அணியோட தாங்க அவருக்கு பூரா இருந்தது. பழைய பர்தீப்னா எல்லா அணிக்கும் எதிராம அட்டகாசமா விளையாடுவாரு.
ஒரு யங்ஸ்டரை உள்ள அனுப்பி விட்டா என்ன பண்ண முடியும்னு இந்த ரைடரோட வேகத்தை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ராகேஷ் வந்திருக்காரு. 4 பேர் மட்டுமே இருக்காங்க. அதுலயும் ஒரு மாற்றமா ஹிமான்ஷு பாயிண்ட். ஓஹோ, 2 பாயிண்ட்.
இங்க பர்தீக் தஹியாக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால உள்ள வந்த ராகேஷ் 2 புள்ளிகளை. இந்த சீசன்ல ரொம்ப ரொம்ப சுமாரா விளையாடிட்டு இருந்த ராகேஷ் டெலிவர்ஸ் காலை உதறிக்கிட்டு போனாரு. பர்தீக்கு ஏன்பா நீ வந்த அப்படின்னு கேட்க தோணும். ரந்தீர் சிங் செராவத்துக்கு 2 vital points for Gujarat Giants. எப்படி நல்லா விளையாண்டாலும் எப்பப்பா வெளில உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறாங்க சில கோச்சஸ்.
செலக்ஷன் கிரைட்டீரியா எப்படி? நீ பாயிண்ட் எடுத்துட்டியா அப்ப நீ வரக்கூடாது.
ஹரியான்வி பேசு, உள்ள இரு.
என்னங்க நீங்க?
உயிரை கொடுத்து அந்த பையன் ஆடிட்டு இருந்தாங்க, அவரை உட்கார வச்சீங்க. இப்ப உள்ள வந்தோடனே மனசை உடைக்கிற மாதிரி வெளில போயிருக்காரு. இப்ப 3 புள்ளிகள் ஆல் அவுட்.
அப்புறம் ரசிகர்களுடைய சப்போர்ட்டுங்க. புனேல நிறைய ஃபேன்ஸை பார்க்குறோம்.
எக்ஸாக்டா
And Pune knows its kabaddi and loves its kabaddi.
Rakesh பாருங்க சார், அவர் பாருங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கேக்குறாரு. ஜெய் பகவான் மட்டும் இல்ல, இன்னொன்னு எனக்கு வேணும் அப்படின்றாரு. 6 முதல் 60 வரை எல்லாரும் கொண்டாடுற கபடின்றது அந்த பாட்டியை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு.
டூவா டைல குமான் ஒரு ஸ்கார்பியன் கிக், போனஸ் கிடையாது. மாட்டுவாரா திரும்ப வருவாரா?
வெளில போறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல உள்ள? அவ்வளவுதான், கார்னர்ல தம்பி நீ வந்துட்டேன்னா உனக்கு காலி அப்படின்றாங்க. பெங்களூரு புல்ஸோட டிஃபென்ஸ் இன்னும் கொஞ்சம் தூரம் முழிச்சுக்குது. சௌரப் நந்தலோட பாயிண்ட் அங்க. ஏன்னா போன தடவை நீங்க பாயிண்ட் எடுக்கல, இந்த தடவை ஒரு சான்ஸ் இருக்கா, ஏதாவது பண்ணிடணும்னு துடிக்கிறாரு. பட் வாய்ப்பை கொடுக்க மாட்டேன்றாங்க. ரோஹித் அங்க அவரை செம்மையா பிளாக் பண்ணிட்டாரு.
துடிக்கிறாரு, ஆனா ரோஹித் பிடிக்கிறாரு, என்ன பண்ண முடியும்? ஃபைட்டர். நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி சுஷீல் வந்து முட்டி மோதி தான் அவுட் ஆவாருங்க, ஈஸியா அவுட் ஆயிட மாட்டாரு.
சின்ன ஒரு பிரேக்குக்கு முன்னாடி ஒரு ரெய்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கா ராகேஷ். வெள்ள வெள்ள வாய்ப்பு இருக்கே. ஐயோ கை கால் எல்லாம் ட்ரை பண்ணாலும் தூக்கிட்டாங்க சார். ஆஹா, கொஞ்சம் நல்லா யோசனையோட ஆளை உள்ள இழுத்தாங்க. ஜெர்சின்னு சொல்றாரு இவரு.
ஏன்னா சோலோவா பிடிச்சாரு.
22, green card, jersey pulling.
Okay, punish பண்ணல, கிரீன் கார்டோட விட்டாங்க, வார்னிங்கோட விட்டாங்க.
Out, 1 point Bengaluru Bulls.
இங்க இந்த ஆட்டத்தோட கடைசி 10 நிமிஷத்துக்குள்ள வந்தாச்சு. 3 பாயிண்ட் கேமு. அப்படியே உட்கார வைய உள்ள வர்றாரு அப்படின்றாங்க. ஹிமான்ஷு சிங் மறுபடியும் மாட்டியிருக்காரு. அதாவது அவரை உள்ள கொண்டு வந்தீங்க, ஆடினாரு, திருப்பி வெளில கொண்டு போனீங்க, திருப்பி உள்ள கொண்டு வந்தீங்க. என்ன சார்?
நிதின் ராவலுக்கு அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படிங்கிறத பார்ப்போம். காலை பிடிச்சாரு. ஓ, கிளாஷ் ஆஃப் ஹெட்ஸுங்க. அவர் முகத்துல வந்து அவருடைய டிஃபெண்டருடைய தலை பட்டுது.
ஒரு டூ ஆர் டை, ஒரு super tackle moment, all out பண்ண முடியும் பெங்களூரு ஆல. ஆட்டத்துல கொஞ்சம் டைம் தான் பாக்கி இருக்கு. இங்க இருந்து கொஞ்சம் லீட் எடுத்தாங்கன்னா நல்லாவே இருக்கும். வாய்ப்பு இருக்கா? சுஷீல் உள்ளுக்குள்ள ரெண்டே பேர் பக்கத்துல வந்து எங்க டக்குன்னு தூக்க முடியுமா? டைம் எடுத்துக்கிறாரு, அவசரப்படல. இது டூ ஆர் டை, இல்லாட்டி அவர் பெஞ்சுக்கு போயாகணும். நிச்சயமா முடிவு பண்ணணும். ஆங்கிள் ஹோல்டு, வாய்ப்பு கிடைக்கல. சோம்பீர் அந்த இழந்த ஃபார்மை கண்டுபிடிக்கிறாருங்க இந்த சமயத்துல.
நீங்க வந்து பெங்களூரு புல்ஸ் வந்து சூப்பர் டேக்கிள் ஆடணும்னு சொன்னீங்க. ராஃப் சூப்பர் டேக்கிள் நடந்திருக்குது. இப்ப சூப்பர் டேக்கிள் ஆடுறது குஜராத் ஜெயின்ஸ்.
ஆக்சுவலா குஜராத் இது வரைக்கும் இத்தனை ஆட்டங்கள்ல வெறும் 16 முறை தான் சூப்பர் டேக்கிளே பண்ணிருக்காங்க. இன்னைக்கு தான் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது திடீர்னு.
ரெண்டு அக்கம்ப்ளிஷ்ட் சீனியர் கோச்சஸ். ஒருத்தர் வந்து ராம் ஹேர் தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு, பச்சை சட்டை போட்டிருக்கிறது பாலாஜியோட நண்பர், ஆர்ஜே பாலாஜியோட நண்பர் சொல்லலாமா? பச்சை சட்டை போட்டிருக்காரு ரந்தீர் சிங் சராவத்.
<laughs>
அவர் வந்து சீசன் 1ல இருந்து பெங்களூரு புல்ஸோட கோச்.
வாய்ப்பு கொடுக்கல. ஜெய் பகவானை எப்படி வெளியில அனுப்பணுன்றது எங்களுக்கு தெரியும்னு காட்டுறாங்க இந்த குஜராத் டீம். அதாவது ஒரு ஒரு ரெய்டுக்கும் கோச்சும் சரி அசன் கோச்சும் எஞ்சிடுறாங்க குஜராத்ல.
அனிமேட்டட் பர்சன்ஸ்ங்க அவங்க. இங்க ஜெய் பகவான் வெளில போயிட்டாரு, வாய்ப்பே இல்லை. அவரு மிட்லைன் பக்கம் வரத்துக்கான அறிகுறியே இல்லைங்க.
இது ஒரு டூ ஆர் டை.
நிதின் ராவல் அவசரப்பட்டாரு, ஆனால் மத்தவங்க சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. நிதின் ராவலோட ஹைஃபை வருது. ராகேஷ் பெஞ்சுக்கு போகணும். பெங்களூருக்கு பாயிண்ட் வருது.
சிறப்புங்க.
90s kids இருக்கிற வரைக்கும் அவரோட புகழ் நிச்சயமா இறங்காது. மூணே பேர் இங்கிருந்து பாயிண்ட் எடுத்துட்டு வெளில வந்தாங்கன்னா வெயிட்டா இருக்கும். அடேங்கப்பா, குஜராத் மீண்டும் ஒரு சூப்பர் டாக்கிள். உன் பொருள் எடுத்து உன்னையே போடுறோன்றாங்க இந்த இடத்துல.
கரெக்டா சொன்னீங்க ராஃப். சூப்பர் டேக்கிள். போன முறை சுஷில் அவுட் ஆனாரு, இந்த முறை வேற ஒருத்தர் அனுப்புனாங்க. பர்தீப் நார்வால் அவுட் ஆயிருக்காருங்க. அந்த சூப்பர் டேக்கிள் ஒரு அட்வான்டேஜ் கொடுத்திருக்கு. 2 பாயிண்டா சுஷில், 1 2? Wow, brilliant raid from Sushil.
சின்னத்துல ஒரு மொமெண்டத்துல ஒரு சின்ன பிரேக், அந்த டிஸ்ட்ராக்ஷன் என்னாச்சு, கிக் பண்ணிட்டாரு, நீரஜ் மேல பட்டுச்சு, ஓடி வர்றப்ப எக்ஸ்ட்ரா ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு. 2 பாயிண்ட். கவர்ஸ்ல யாராச்சுமா இல்ல பர்தீப்பே மேல வருவாரா பொசுக்குன்னு? வெளில வர்றதுக்கான வாய்ப்பு இதுக்கு மேல கிடையாது, அவ்வளவுதான். அந்த ஆல் அவுட்டை இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்ன நடக்குது? இன்னும் 1.5 நிமிஷம் பாக்கி இருக்கிற சமயத்துல ஒரு 3 பாயிண்ட் ஆட் ஆகுது. ஆஹா, சான்ஸ். சுஷீலு கலக்குறாரு. டைம் இருக்க இருக்க டக்கு டக்குன்னு மேல குதிச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். 8 போட்டிகளா வெற்றியே இல்ல.
அவங்க தான் லக்கி சாம் போல. இவ்வளவு நாள் அவங்க வரல, ஆட்டம் ஆடல, இன்னைக்கு வராங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஜெயிச்சா நல்லா இருக்கும் அவங்களுக்கு. மடக்கி இருக்காங்களா இல்ல சூப்பர் ரைடா? சான்ஸ் இல்லைங்க, பெங்களூருக்கு தான் பாயிண்ட். கடைசி ஒரு நிமிஷத்துக்குள்ள கேம் வரும்போது லீட் எடுக்கிறாங்க பெங்களூரு.
கிளட்ச் பர்ஃபார்மன்ஸ்ங்க. எப்ப தேவையோ அப்ப பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. போனஸ் போடுறதுக்கான முயற்சி. ட்ரெயிலிங்ல புடிச்சாருங்க. தொட்டாரா? ஐயோ மாட்டாருங்க. முடிஞ்சுது முடிஞ்சுது.
ஆக மொத்தத்துல ஒரு பாயிண்ட் லீட் இங்க குஜராத் வந்திருக்கு. ஆனா யாராச்சும் வெளியில காலை வச்சீங்களாப்பா?
ஓகே, இப்போ இவங்களுக்கு குஜராத்துக்கு
போனஸ் போட்டார் அப்படின்னா, போனஸ் போட்டுட்டு அவுட் ஆனார் அப்படின்னா, சுரேந்தர் கில் செஞ்சார் அப்படின்னா வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆளே வெளில வந்துட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் டாக்கிள் பண்ணிருக்காங்க. அந்த விசில் வந்தாச்சு. போனஸ் இருக்கான்றத பார்க்கணும்.
பேஸ்மெண்ட்ல இருக்கிற 2 அணிகள் அற்புதமான ஆட்டத்தை கொடுத்திருக்காங்க. 34 ஆல், ஒரு டை.
அப்பா, அதாவது பூனேல முதல் ஆட்டமே எந்த அளவுக்கு கதிகலங்க வச்சிருக்கு பாருங்க. ரசிகர்களுக்கு ஒரு சமத்தியான தீனி.
Well done Bengaluru bulls. சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த சீசனோட முதல் டையை வாங்கியிருக்காங்க.
இந்த ஆட்டம் 34-34. Bengaluru Bulls and Gujarat Giants 3 புள்ளிகளை பிரிச்சுக்கிறாங்க.